உங்களுக்கு காலாட்டும் பழக்கம் இருக்கிறதா? வீட்டில் படிப்படியாக செல்வத்தை மட்டும் குறைக்காது, உடலில் ஏற்படும் பிரச்சனையையும் பாருங்க. நமது பழமொழிகளும் மூதாட்டிகளின் அறிவுரைகளும் வாழ்வின் ஒவ்வொரு பரிணாமத்திலும் சிறந்த வழிகாட்டியாக இருந்து வருகிறது. அந்த வகையில் கால்களை ஆட்டுவது என்பது அசாதாரணமான பழக்கமாக கருதப்படுவதுடன் ஆன்மீக மற்றும் சமூக ரீதியிலும் சில எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நம் முன்னோர்கள் வலியுறுத்தி கூறியிருக்கின்றனர். இது சாதாரணமாக செய்யும் ஒரு செயல் என்றாலும் அதன் பின்னணியில் உள்ள ஆன்மீக நம்பிக்கைகள் மற்றும் அறிவியல் விளக்கங்கள் வாழ்க்கையில் பல தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். இந்த செயல் நம் செல்வம், சந்தோஷம், வெற்றி, உடல் நலம், மன அமைதி போன்றவற்றை பாதிக்கக்கூடும் என்ற நம்பிக்கைகள் பரவலாக இருக்கின்றன. அதேபோல் இது நம் உடல் நலத்திற்கும் அறிவியல் ரீதியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது முக்கியமானது. ஆன்மீக நம்பிக்கைகளில் கால்களை ஆட்டுவது செல்வத்தின் அதிபதியான லக்ஷ்மியின் அருளை இழப்பதற்கு காரணமாக அமைந்துவிடும். லக்ஷ்மி தேவியின் அருள் இல்லாமல் செல்வ வளம் நிலைத்திருக்காது. அதனால் செல்வம் விரட்டப்படும் என்றும் குடும்பத்தில் நிதி பற்றாக்குறை ஏற்படும் என்றும் நம்பப்படுகிறது. கால்களை ஆட்டுவதால் மன அமைதி குறையும், மனநிலை பாதிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இதனால் சந்தோஷம் குறைந்து வாழ்வில் வெற்றியை அடையக்கூடும் வாய்ப்புகள் தடையாகும். கால்களை ஆட்டுவது மனதில் பதற்றம் அல்லது கவலை இருப்பதற்கான வெளிப்பாடாக கருதப்படுகிறது. இது நம் ஆன்மீக நிலையை பாதிக்கும். மனதில் அமைதியின்றி தொடர்ந்து பதற்றம் வளர்வதால் வாழ்வின் பல துறைகளிலும் எதிர்மறை விளைவுகளை சந்திக்க நேரிடும். நம் உடல் மொழி நம்முடைய மனநிலையை பிரதிபலிக்கிறது. கால்களை ஆட்டுவது நம்மிடம் தன்னம்பிக்கை குறைவாக இருப்பதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிறது. இது நமது சமூக செல்வாக்கையும் மதிப்பையும் குறைக்கிறது. நரம்பு மண்டல கோளாறுகள். கால்களை தொடர்ந்து ஆட்டுவது எனப்படும் நரம்பு மண்டல கோளாறின் அறிகுறியாக இருக்கலாம். இது பொதுவாக தூக்கமின்மை, உடலில் பதற்றம், கவலை ஆகியவற்றை ஏற்படுத்தும். மன அழுத்தம் அல்லது அகவாலையின் போது மனிதர்கள் தன்னறிவின்றி கால்களை ஆட்டும் பழக்கத்தில் ஈடுபடுவர். இது மனதின் பதற்ற நிலையை குறைக்க உதவுவதால் ஒரு தற்காலிக செயலாக இருக்கலாம். ஆனால் இது நீண்ட காலத்தில் மன நலனுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். தூக்க நேரத்தில் கால்களை தொடர்ந்து ஆட்டுவது தூக்கமின்மையை ஏற்படுத்தும் முக்கிய காரணமாக இருக்கலாம். இது உடல் சோர்வு, செரிமான கோளாறு மற்றும் நரம்பு மண்டல சிக்கல்களை ஏற்படுத்தும். சில சமயங்களில் கால்களை ஆட்டுவது நரம்பியல் கோளாறுகளின் விளைவாக இயந்திரமாக நிகழும். இது உடலில் உள்ள இரும்புச்சத்து குறைவையும் பிரதிபலிக்க கூடுகிறது. கால்களை ஆட்டுவது போன்று ஒரு சாதாரண செயல் ஆன்மீக மற்றும் அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது பல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதே உண்மை. ஆன்மீக ரீதியாக இது செல்வம், நன்மை, மன அமைதி ஆகியவற்றை இழக்கச் செய்யும் என்று நம்பப்படுகிறது. அறிவியல் ரீதியாக இது நரம்பியல் கோளாறு, மன அழுத்தம் மற்றும் உடல்நல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கலாம். இந்த பழக்கத்தை தவிர்ப்பதன் மூலம் நாம் நமது ஆன்மீக நம்பிக்கைகளை பராமரித்து உடல் நலத்தையும் மன அமைதியையும் காப்பாற்ற முடியும். நம் முன்னோர்கள் கூறிய நம்பிக்கைகளில் அறிவியல் ஆதாரங்கள் இருப்பதையும் புரிந்து கொண்டு நமது வாழ்வியலில் மாற்றங்களை கொண்டு வருவது நமக்கு நன்மை பயக்கும். மரியாதை, அமைதி மற்றும் நலம் ஆகியவை எப்போதும் நம்முடன் இருப்பதற்காக இவ்வாறு நம் பழக்கங்களை சீர் செய்து செயல்படுவது அவசியம்.